உங்கள் அனைவரையும் welcome welcome என்று வரவேற்கின்றேன். இன்று நாம் பார்க்க போவது சினிமாவை பற்றி. அதற்கு முன் ஒரு உதாரணத்தை சொல்லிவிட்டு அதன் விளக்கம் தருகிறேன், வாருங்கள். சினிமா பார்க்காத லைஃபும் சிங்காரிக்காத வைஃபும் இருந்து வேஸ்ட் தான். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால், அந்த காலத்திலிருந்து உழைப்பாளிகள் உழைத்துவிட்டு வீட்டுக்கு வந்தால் அவர்களை புன்னகையோடு சிங்காரித்து வரவேற்பவர்கள் மனைவி. பின்பு அவர் நாடகம், டிராமா, அப்படியே காலம் மாறி சினிமா என்று வந்துவிட்டது. அவர்கள் சினிமாவுக்கு போயிட்டு வந்தால் ஒரு சந்தோஷம். ஆனால் சினிமாவில் நாம் பார்க்க வேண்டியது நல்ல விஷயத்தை பார்த்து நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதன் உதாரணமாக இருக்க வேண்டும். அதுவே நன்று. சிங்காரித்துக் கொள்ள வேண்டும் மனைவியாகப்பட்டவள். சிங்காரம் என்றால் ஆடம்பரம் அல்ல, சிம்பிளாக முகக்கலையோடு வரவேற்றால் அதுவே அவருக்கு சந்தோஷம். ஆகவே நான் கூறினேன், சினிமா பார்க்காத லைஃபும் சிங்காரிக்காத ஒய்ஃபும் வேஸ்ட் அப்படின்றது. ஆகவே இப்போது சினிமாவில் அந்த காலத்தில் KR Vijaya அவர்கள் சிரிப்பழகி. அவர் முகத்தோற்றமும் அவர் பல்வரிசை தோற்றமும் அவர் சிரிக்கின்ற போது அத்தகைய புன்னகை தெரியும். அதை நிறைய நிறைய விரும்பி மக்கள் பார்ப்பார்கள். அதற்கு பின் இந்த காலத்தில் சினேகா அவர்கள், அவரும் அப்படித்தான் சிரிப்பழகி என்று அவருக்கு பெயரும் இருக்கு. இந்த சினேகா அவர்கள் பாடிய ஒரு பாடலை தான் இன்று நான் பாடியிருக்கிறேன். அந்த பாடல் அத்தகைய பேர் போய் புகழ் போன ஒரு பாடலாக அமைந்தது. அந்த பாடல் மூலமா அவர்களுக்கும் நல்ல ஒரு பெயர் கிடைத்தது. பாடலை பாருங்கள், நன்றாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்தால் போதாது, உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தெரிவிங்கள், அவர்களும் பார்க்கட்டும். எனது யூடியூப் சேனல் நீங்கள் பொறுமையாக ஒருத்தர் நான் அனுமதிக்கிறேன். பொறுமையாக கேட்டால் கேட்ட நல்ல விஷயம் என்று. நன்றி, வணக்கம், thank you. Radio.
உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது. என்ன இந்த வாழ்க்கை என்று எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதன் நெஞ்சுக்குள் காயம் இல்லை சொல்ல, காலப்போக்கில் காயமெல்லாம் மறைந்து போகும் மாயங்கள். புலிதாங்கும் கற்கள் தானே மண் மீது சிலையாகும். வலிதாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணில் என்ன நீரோட்டம்? ஒரு கனவு கண்டால் அதை தினம் முயன்றால் ஒரு நாளில் நிஜமாகும். மனமே, ஓ மனமே, நீ மாறிவிடு. ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே, வாழ்வென்றால் போராட்டம் போர்க்களமே. ஒவ்வொரு விதையிலுமே சொல்கிறதே, இரவானால் பகலொன்று வந்து. நம்பிக்கை என்பது வேண்டும் நம் வாழ்வில். லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில். மனமே, ஓ மனமே, நீ மாறிவிடு.